கை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். ஓகே, இப்போ வந்து ரைம் ஸ்டார்ட் பண்ணலாம். Where is Vaishu? Where is Vaishu? Here I am, here I am. How are you this morning? Very well, I thank you. Run away home, run away home. Where is Vaishu? Aha, elephant. Where is elephant? Where is elephant? இங்க இருக்கு elephant. Here I am. How are you this morning? Very well, I thank you. Run away home. Run away home. Rhymes வேணுமா உனக்கு? ம்? நீ கை காட்டு, கை மேல தூக்கி காட்டு, கை மேல தூக்கி காட்டுமா? மேல கொட்டு. யானை என்ன விளையாடலாமா? யானை என்ன? ஓகே, வைஷ்மா வந்து விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி டாய்ஸ் எல்லாம் முன்னாடி போட்டு வந்திருக்கேன். ஏன்னா வைஷ்மா பேசுறத கேட்க வேணாம் அப்படின்றதுக்காக. அவ வந்து என்னுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை பார்த்து அம்மா டல்லா இருக்காங்களா, என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சிக்க, நிறைய புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டா. அதனால வந்து வைஷ்மா முன்னாடி பேச வேணாம் அப்படின்றதுக்காக தான் பாப்பா விட்டுட்டு நான் தனியாக வந்து பேசிட்டு இருக்கேன். ரீசெண்டாக ரிப்பீட்டடாக கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் இந்த குழந்தைய வச்சு வீடியோ போடுறீங்க அப்படின்றது தான். ஓகே, நான் ஏன் போடக்கூடாது அதை தான் நான் கேட்குறேன். அவ வந்து ஏன் குழந்தை, சரியா? வைஷ்மா வந்து அவ ஏன் குழந்தை, அவளை வச்சு வீடியோ போடுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வீடியோ பார்க்குற நீங்க வந்து பிடிச்சா பாருங்க, பிடிக்கலைன்னா போங்க. ஏன்னா இந்த உலகத்துல வந்து அன்பு அப்படின்றது கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம் இல்லையா? நான் இப்போ வீடியோ போடுறேன் அப்படின்னா என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர், அக்கா உங்களை பார்த்து தான் நான் எங்கள் பாப்பாவை அடிக்கிறது இல்லை, அக்கா என்ன நினைச்சு எனக்கே வெக்கமா இருக்கு, நீங்க எப்படிப்பட்ட குழந்தைய நீங்க எவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறீங்க, அன்பா பாத்துக்கிறீங்க, ஆனா கடவுள் எனக்கு நல்ல குழந்தைய கொடுத்துருக்காங்க, ஆனாலும் வந்து அந்த குழந்தைய நான் அடிச்சிட்டு இருக்கேன், ரொம்ப சாரிக்கா, உங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து குழந்தைய அடிக்கிறது இல்லை, உங்க வீடியோ எனக்கு மோட்டிவேஷனா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய தங்கச்சிமாருங்க வந்து எனக்கு மெசேஜ் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்றாங்க. ஓகே, அடுத்தவங்களுக்கு நம்ம வீடியோ மோட்டிவேஷனலா இருக்குன்னா நம்மளுடைய ட்ராக் அதுவாக தான் இருக்கணும் இல்லையா? அதனால தான் நான் வந்து வைஷ்மா வச்சு தான் வீடியோ போடணும் அப்படின்ற ட்ராக்கை வந்து தேர்ந்தெடுத்தேன். அது மட்டும் இல்லாம ஸ்பெஷல் குழந்தைய யாருமே சோசியல் மீடியால காட்ட மாட்டாங்க. ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லே பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டா நம்ம யூடியூப்ல போடுறதுக்குன்னா, வேணா கவி, வேணா வேணாம், பாப்பா பாத்தியா, விளையாண்டிங்களா, ஓகே போட்டோ எடுத்துக்கலாம் நம்ம வந்து மெமரிஸ்க்காக, ஆனா வீடியோஸ் எடுக்க வேணாம், சோசியல் மீடியால போட வேணாம் அப்படின்னுவாங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தைய பத்தி இன்னொருத்தர் பார்க்கறதுக்கோ இன்னொருத்தர் வந்து அவங்கள குழந்தைய கமெண்ட் பண்றதுக்கோ அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. சரியா? யாருமே அதை தான் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரக்கூடிய கமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பாவம் பண்ணீங்களோ, அது இன்னும் நிறைய பேர்ட் வேர்ட்ஸ்ல கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அது எல்லாத்தையுமே கடந்து போய்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு மோட்டிவேஷன்லாம் இருக்கணும், வெளி உலகத்துக்கு இப்படி ஒரு குழந்தை இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்தணும். மற்றவங்களுக்கு வந்து நம்ம காட்டுற அன்பை வந்து மற்றவங்களும் பார்த்து மற்றவங்களும் வந்து அன்பா இருக்கணும். அதை தான் வந்து நான் நினைக்கிறேன். நான் வீடியோ வைஷுமா வச்சு வீடியோ போடுறதுக்கு காரணம் இதுதான். ஓகேவா? நான் வந்துட்டு மோட்டிவேஷனலாக இருக்கணும், மற்றவங்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேற எது மாதிரி வீடியோஸ் வேணாலும் போடலாம். ஏன் குக்கிங் வீடியோஸ் போடலாம், அதுக்கப்புறம் டைலரிங் வேலையை பார்க்குறேன் இல்லையா, அதை வீடியோ போடலாம், இன்னும் நிறைய இருக்கு. எனக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் வந்துட்டு என்னுடைய ஃபுல் டைம் ஜாபே பார்த்தீங்கன்னா வைஷுமாவை பார்த்துக்கிறது தான். பட்டுக்குட்டி எப்படி பார்த்துக்கிறேன், அவளுக்கு என்ன கொடுக்குறேன், என்ன பண்ணுறேன், இதை தான். ஏன்னா இந்த ட்ராக்ல போகும்போது தான் எனக்கு வந்து வீடியோஸ் கிடைக்கும் இல்லையா? வேற ஒரு என்னன்னா நான் வீடியோக்காக தயாராகணும். இப்போ நான் வீடியோக்காக தயாராகிறது கிடையாது. இப்போ நான் இருக்கேன், நான் எப்படி இருக்கணும் அப்படியே தான் வீடியோ போடுவேன். நான் நைட்டியோட இருக்கேன்னா நைட்டியோட பாப்பாக்கு ஆக்டிவிட்டி பண்றேன்னா, நைட்டியோட வைஷ்மாக்கு எக்ஸசைஸ் பண்றேன்னா, நைட்டியோட பாப்பாக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அதை தான் நான் வீடியோவை எடுத்து போடுறேன். வீடியோக்காக கண்டென்ட்டுக்காக நான் எதுவுமே ரெடி ஆகிறதுக்கு கிடையாது. வீடியோ பிடிச்சா பாருங்க, பிடிக்கலைன்னா போங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? இந்த சோசியல் மீடியா வந்து எல்லாருக்குமான பிளாட்ஃபார்ம் தான். ஓகேவா? நீங்க ஏன் வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இது என்னுடைய தனிப்பட்ட ரைட்ஸ் இல்லையா? நான் என்ன பண்ணணும், நான் என்ன வீடியோ போடணும் அப்படின்றத நான் தான் தீர்மானிக்கணுமே தவிர நீங்க தீர்மானிக்க கூடாது. இவ்வளோ நேரம் வந்து நான் பேசுறேன் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிருக்கு. யார் அந்த ஐடி, யார் கமெண்ட் பண்ணாங்க அப்படின்றத நான் வந்து பின் பண்ணி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு காட்ட முடியும், போஸ்ட்லையும் போட முடியும். ஆனா எனக்கு அதுல விருப்பம் கிடையாது. உங்களை பெரிய ஆளா ஆக்குறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. ஓகேவா? ஓகே, நம்ம லாங் வீடியோஸ்லாம் போட்டு ரொம்ப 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 நாள் ஆகுது. இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து லாங் வீடியோஸ் போட நான் ட்ரை பண்றேன். ஓகேவா? ட்ரை தான் பண்ணுவேன். இன்னைக்கு சொல்லுவேன், நாளைக்கு வந்து திடீர்னு வைஷுமாக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடும், எனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடும். அதனால வந்து வீடியோஸ் மேல எங்களால சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியறதில்ல. டைம் கிடைக்கும் போது நான் வீடியோஸ் கம்பல்சரி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஆதரவு கொடுக்கறவங்க கண்டிப்பா ஆதரவு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். டாடா, பை பை. பட்டு.
என்னடா ஸ்கிரீன் இழுத்துக்கிட்டு இருக்கேன்? அம்மா இங்கதான் இருக்கேன் தங்கப்பிள்ளை.